காலத்தில், பிறகு குலோத்துங்கனுடைய காலத்தில் வெளிவந்த சில செப்பேடுகள், அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது 10, 11ஆம் நூற்றாண்டிய செப்பேடுகள். இந்த செப்பேடுகள் இந்தோனேசியாவிலிருந்து வந்த ஒரு பௌத்த, அதாவது ஸ்ரீ விஜயா என்ற ஒரு அரசை சேர்ந்த வந்தவர்களுக்கு நாகப்பட்டினத்திற்கு அருகில் ஒரு புத்த விகாரம் கட்ட கொடுத்தது. அதாவது ராஜராஜா ஆனைமங்கலம் கொடுத்த பிறகு ராஜேந்திரா வேறு சில கிராமங்களையும் சேர்த்து கொடுத்தார். அதன் பிறகு குலோத்துங்கனும் இன்னும் சில கிராமங்களையும் இவர்களுக்கு கொடுத்தார்கள். ஆனால் அந்த செப்பேடுகளிலே வந்த அந்த கிராமங்கள் ஏதோ நான் சில டச்சு மொழியிலே இருக்கக்கூடிய சில ஆவணங்களை பார்க்கும் பொழுது, அதாவது இந்த ராஜராஜன், ராஜேந்திரன், குலோத்துங்கனுடைய இந்த செப்பேடுகள் அறியாமலே இந்த டச்சு மொழியிலே இருக்கக்கூடிய ஆவணங்களில் 10 அல்லது 15 கிராமங்கள், அதாவது 17ஆம் நூற்றாண்டு, 18ஆம் நூற்றாண்டு, 10, 11 நூற்றாண்டு கழிந்த பிறகு ஏறக்குறைய 5-6 நூற்றாண்டுகளுக்கு பிறகு இந்த டச்சு மொழியிலே இருக்கக்கூடிய ஆவணங்கள், அதாவது டச்சு கிழக்கிந்திய கம்பெனியினுடைய ஆவணங்கள், அந்த ஆவணங்களில் சில கிராமங்களினுடைய பெயர்கள் திரும்ப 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 வருகின்றன. ராஜராஜ, ராஜேந்திரன், குலோத்துங்கனுடைய காலங்களில் பயன்படுத்தி இருந்த செப்பேடுகளுக்கு பதிலாக டச்சுக்காரர்கள் நாயக்கர்களோடு செய்த உடன்படிக்கைகள் வெள்ளி தளங்களில் எழுதப்படுகின்றன. வெள்ளி தளங்கள். அதன் பிறகு இந்த டச்சு மொழியிலே இருக்கக்கூடிய ஆவணங்கள் பழைய காகிதங்களிலே எழுதிய ஆவணங்கள். அதன் பிறகு சில வேலண்டைன் என்ற ஒருவர் திரும்பவும் இதே நாகப்பட்டினத்தை பற்றி எழுதுகிறார், திரும்பவும் சில கிராமங்களை பற்றி எழுதுகிறார். இத்தனை முறையும் இவ்வளவு தடவை கிராமங்கள் கிராமங்கள் வரும்பொழுது ஏதோ எனக்கும் சில ஐயங்கள் எழும்பின. நான் திரும்ப ராஜராஜனுடைய செப்பேடுகளையும் குலோத்துங்க சோழனுடைய செப்பேடுகளையும் ராஜேந்திர சோழனுடைய செப்பேடுகளையும் எடுத்து பார்க்கும் பொழுது அதிலும் சில கிராமங்கள் படிப்படியாக, முதலில் ஆனைமங்கலம் மட்டும், அதன் பிறகு சில 7, 8, 9 கிராமங்கள், அதன் பிறகு இன்னும் பல கிராமங்கள் கூடி கூடி வருகின்றன. ஆனால் 10, 11ஆம் நூற்றாண்டு கிராமங்களினுடைய பெயர்கள் 17 அல்லது 18ஆம் நூற்றாண்டிய ஆவணங்களிலும் வர வேண்டிய தேவையில்லை. ஆனால் டச்சுக்காரர்கள் நம்முடைய மொழியை எழுதும் பொழுது Tamil எந்த முறையில் அன்று பேசினார்களோ அதே முறையில் தான் டச்சுக்காரர்கள் அவருடைய மொழிகளிலே எழுதுவார்கள். அதாவது இப்ப குறிஞ்சிக்கட்டு என்று ஒரு இடத்தினுடைய பேர் இருந்தால் அது டச்சு மொழியில் தான் அது நாம் எவ்வாறு அது உச்சரிப்போமோ அது அதே போலதான் எழுதுவார்கள். அதனால் இந்த இரண்டு கிராமங்களும் அதே கிராமங்களா என்று அறிய சிறிது பிரச்சனை இது. அதனால் என்ன செய்தோம் என்றால், இந்த டச்சு கம்பெனிகள் பல இந்த நம்முடைய தென்னிந்தியாவை பற்றிய பல வரைபடங்கள் இருக்கின்றன. அந்த வரைபடங்களில் நாகப்பட்டினத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய கிராமங்களுடைய பெயர்கள், அதனுடைய அடிப்படையில இந்த ராஜராஜன், ராஜேந்திரன், குலோத்துங்கன் கொடுத்த அதே கிராமங்கள் தான் திரும்பவும் இந்த டச்சு நாட்டிலிருந்து வந்து கிழக்கிந்திய கம்பெனிக்காரர்களுக்கு 17, 18 நூற்றாண்டுகளில் தஞ்சை நாயக்க மன்னர்களும் கொடுத்தது என்ற முடிவுக்கு வர முடிகின்றது. ஆனால் இவ்வாறு வரக்கூடிய ஆராய்ச்சிக்கு அந்த செப்பேடுகள் மட்டுமல்ல, அதன் பிறகு வந்த வெள்ளி ஏடுகள், அதன் பிறகு வந்த ஆவணங்கள், அதன் பிறகு வந்த டச்சு கிழக்கிந்திய கம்பெனியினுடைய ஆவணங்கள், இவை அனைத்தையும் வைத்துதான் ஆராய்ச்சி செய்ய முடியும். அதாவது 10வது நூற்றாண்டுக்கும் 17ஆம் நூற்றாண்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய பகுதியினுடைய ஆராய்ச்சி இது. ஆனால் இந்த ஆராய்ச்சியை செய்ய வேண்டும் என்றால் Tamil மட்டும் தெரிந்தால் போராது. இந்த வெள்ளி ஏடுகள்ல ஒன்று தெலுங்கும் அதனுடைய மொழிபெயர்ப்பு டச்சும், இன்னொன்று தமிழும் அதனுடைய மொழிபெயர்ப்பான டச்சும். இந்த ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்றால் Tamil உங்களுக்கு நிச்சயமாக தெரிய வேண்டும், தெலுங்கு ஓரளவுக்கு தெரிய வேண்டும், அதன் பிறகு 17ஆம் நூற்றாண்டிய டச்சு மொழியும் தெரிய வேண்டும், அதன் பிறகு வேலண்டைன் எழுதுகின்ற அந்த மொழியும் உங்களுக்கு தெரிய வேண்டும், அதன் பிறகு 17ஆம் நூற்றாண்டில் தமிழை எவ்வாறு உச்சரித்தார்கள் என்பதும் நமக்கு தெரிய வேண்டும். இவ்வளவு அறிவுகளும் ஒன்றாக இருந்தால்தான் இந்த ஆராய்ச்சி நமக்கு வந்து செய்ய இயலும். முடிச்சிடா நான்
அதை திரும்ப திரும்ப அப்புறம் வரலாம்.
வரலாம். நான் வந்து ஐயா கூறியது போல, தமிழன் அவர்கள் முதலில் கூறியது போல, நம்முடைய ஆராய்ச்சி வரலாற்று அறிவின் அடிப்படையிலே அமைந்திருக்கக்கூடிய ஆராய்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய சுருக்கம். ஆனால் இன்னும் சில எடுத்துக்காட்டுகளும் சில குறிப்புகளும் உள்ளன. அவற்றை சில நிமிஷங்களுக்கு பிறகு உங்களோடு கலந்துரையாட வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு இதோடு முடிக்கின்றேன். வணக்கம்.
மீண்டும் மேனன் அவர்கள் வருவார்கள்.
அவர்கள் சொன்னது போல வ ஐ சுப்பிரமணியம் என்ற அமரர் பேரறிஞருடைய வழிவந்த வழிகாட்ட பெற்ற அவருடைய மாணவர் என்பதை இன்றைக்கு மேனன் அவர்கள் இங்கு மெய்ப்பித்து காட்டினார்கள். எப்பொழுதுமே நான் நினைக்கின்றேன், தமிழகத்திலே இருந்து கொண்டு நாம் ஆராய்வதை விட இவரை போல உங்களை சில பேரை டச்சு நாட்டிற்கோ பின்லாண்டிற்கோ ஜெர்மனிக்கோ இங்க இருக்கிற சில ஆராய்ச்சியாளர்கள் ரொம்ப ஆர்வமா என்ன பார்க்கிறாங்க. விரைவில் உங்களை எல்லாம் அந்த நாட்டுக்கு அனுப்பினால் மேனனை போன்ற பரந்த விரிந்த ஒரு மனப்பான்மையோடு வருவீர்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் அவர் சொல்வது போல, அவர் சொன்னதுல ரொம்ப அழுத்தமானது, ஊரநடிகள் ரொம்ப சிரிக்கிறாரு, ரொம்ப அழுத்தமானது Tamil தெரிய வேண்டும்னாரு. இந்த ஆராய்ச்சியில தெலுங்கு தெரிய வேண்டும், டச்சு தெரிய வேண்டும், அந்த மொழியினுடைய உச்சரிப்பு தெரிய வேண்டும், 17ஆம் நூற்றாண்டு தெரிய வேண்டும்னு எல்லாம் அடுக்கின போது அவர் ரொம்ப அந்த, ஏன்னா சுப்பிரமணிய ஐயா வழியில் வந்ததுனால முதல்ல Tamil தெரிய வேண்டும். நீங்க இப்ப எங்கள் இருக்கிற குறைய என்னன்னு கேட்டா, நம்ம ஆராய்ச்சி பண்ற போது Tamil தெரியாமலே நாங்க ஆராய்ச்சி பண்றோம். அதோடு அடுத்ததாக நிரம்ப சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு இருக்கின்ற ஆய்வு நெறிகள் செம்மைப்பட்டால் மட்டும்தான் செம்மொழி மாநாட்டினுடைய பயன் உலகிற்கு உணர்த்தியதாக ஆகும். உலக மக்களுக்கு நம்முடைய இலக்கியத்தினுடைய பாரம்பரிய செல்வத்தை எப்படி உணர்த்த வேண்டுமோ அப்படி உணர்த்த வேண்டும். நம்முடைய நாட்டில் வாழ்கின்ற நமது தமிழறிவுடைய Tamil ஆர்வமுடைய செல்வர்கள் அல்லது தொழிலதிபர்கள் அல்லது ஆர்வமுடைய பொதுமக்கள் என்ற அனைவருக்கும் இது போய் சேர வேண்டும் என்றால் ஆய்வு நெறிகள் செம்மைப்பட வேண்டும் என்ற அந்த ஒரு அடிப்படையிலே தான் இந்த கருத்தரங்கு நடைபெறுகிறது. அவர்கள் சொன்னது போல வரலாற்று அடிப்படையில், தொல்பொருள் ஆய்வு அடிப்படையில், கல்வெட்டுத்துறை அடிப்படையில், பண்பாட்டு மானுடவியல் அடிப்படையில் எல்லாம் ஆராய வேண்டும். ஆனால் பண்பாட்டு மானுடவியலை நன்கு படித்துக் கொண்டு ஆராய வேண்டும். உளவியலோடு ஆராய வேண்டும் என்றால் உளவியலில் ஒரு பட்டம் பெறுகிற அளவிற்கு படித்து விட்டுத்தான் ஆராய வேண்டும். தோழியினிடம் உளவியல் இருக்கிறது, தலைவி அதைவிட சிறந்த உளவியலாக இருக்கிறது. எல்லாவற்றையும் பார்க்கிற போது சங்க இலக்கியம் உளவியலாக இருக்கிறது என்று ஒரு 20 முறை உளவியலாக இருக்கிறதுன்னு எழுதிவிட்டால் நம்முடைய உளவியல் அதோடு முடிந்து விடுகிறது. அவ்வாறு முடியாமல் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அடுத்ததாக எனது பேராசிரியர் சி இலக்குவனாருடைய திருமகனாரும் மறைமலை என்ற அந்த அழகிய பெயரை உடையவரும், அந்த பெயரை உச்சரிக்கின்ற பொழுதே ஒலிக்கின்ற பொழுதே மனம் மகிழ்கின்றதல்லவா? அந்த வகையில் அவர்கள் ஜார்ஜ் ஹார்ட் அவர்கள் இன்றைக்கு நமக்கு